இன்று நடைபெற்ற மஇகாவின் 79ஆவது தேசிய பேராளர் மாநாட்டில் கட்சியின் மூத்த தலைவர்கள் நால்வருக்கு சிறந்த சேவையாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இங்கு ஷா அலாம் IDCC மண்டபத்தில் நடைபெற்ற இம்மாநாட்டில் முக்கிய அங்கமாக மஇகாவின் அந்த நால்வருக்கும் சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் சேவை அர்ப்பணிப்புக்கான மஇகாவின் தோற்றுநர் ஜோன் டிவி விருது டான்ஸ்ரீ குமரனுக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சேவை வருங்கால தலைமைத்துவத்திற்கான துன் வி.டி. சம்பந்தன் விருது தான்ஸ்ரீ பேராசிரியர் மாரிமுத்துவுக்கு வழங்கப்பட்டது. இதனிடையே தான்ஸ்ரீ வி. மாணிக்கவாசகம் தேச கட்டுமான விருது டத்தோ KS பாலகிருஷ்ணனுக்கு வழங்கப்பட்ட வேளையில் உச்சகட்டமான துன் சாமிவேலு வாழ்நாள் சாதனையாளர் விருது டத்தோ எம். செல்வ தேவனுக்கு வழங்கப்பட்டது. மஇகாவின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன், துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ சரவணன் ஆகியோர் குறிப்பிட்ட அந்த மூத்த தலைவர்களுக்கு அச்சிறப்பு விருதுகளை வழங்கி கௌரவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.